ஸ்ரீமதே ராமா அகன்று உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெத்திலை எல்லாமே கண்ணன் மயம்தான். தன் பெண் பெண்மைக்குரிய தன்மையை மீறி தானே நாயகன் இருக்குமிடமான திருக்கோளூருக்கு கிளம்பி செல்கின்றாள். இது எப்படி தன்னுடைய சொரூபத்துக்கே விநாசமாகி விடுமே அப்படின்னு தாய் முறையிடுறது போல இருக்கு. இந்த பெண் இருக்காளே, என்னுடைய பெண் எல்லார போல உணவே கேட்பதில்லை, நீர் கேட்பதில்லை, வெத்தில போடுறதில்லை. ஏன்னா எல்லாமே இவளுக்கு கண்ணன் தான். இப்படி தாரக போஷக போக்கிய பதார்த்தங்கள் எல்லாமே எம்பெருமான் சிந்தையே அப்படிங்கறதுனால அவன் நித்தியவாசம் செய்யக்கூடியதான திருக்கோளூருக்கு செல்கின்றேன் அப்படின்னு சொல்றது போலேயும் இவள் சொல்றாளே, கொல்லை என்பர்களோ குணம் மிக்கணல் என்பர்களோ இப்படின்னு வம்பளக்கும் பெண்கள் அண்டை அயலாரெல்லாம் இவளுடைய இந்த செயலை தவறுன்னு சொல்றார்களா, அல்லது இவளுடைய அன்பை மெச்சி இது நல்ல குணம்தான், இப்படி செய்யறதுதான் சரி அப்படின்னு சொல்றார்களா? என்ன சொல்றார்கள்? கொல்லை என்பர்களோ இல்ல குணம் மிக்கணல் என்பர்களோ என்ன சொல்றார்கள் அப்படின்னா, செல்வம் நிறைந்ததான செல்வம் மல்கும் திருக்கோளூருக்கே, செல்வம் மல்கி அவன் கிடந்த திருக்கோளூருக்கே, திருக்கோளூருக்கே தன் சிற்றிட ஒடிந்து விழுமோ அப்படின்னு சந்தேகப்படும்படிக்கு இவள் போராளாம். இவளுடைய இடையானது நுண்ணிடை, நுண்ணேறின இடைன்னு சொல்றது போல சின்ன இடை ஒடிந்தே விழுந்து விடுமோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவள் சென்று கொண்டிருக்கிறாளே. இன்று எனக்கு உகவாத அன்று இளமான் இனிப்போய் தென்திசை திலதமனைய திருக்கோளூருக்கே சென்று தன் திருமால் திருக்கண்ணும் செவ்வாயும் கண்டு நின்னு நின்னு நையும் நெடுங்கண்கள் பணிமல்கவே. திருக்கோளூருக்கு சென்று தோழி சொன்னது போல எனக்கு கட்டுப்படாமல் அகன்று, தோழி பாசுரத்துல அகன்றுன்னு பார்த்தோமே, அப்படி தோழி சொல்றது போல எனக்கு கட்டுப்படாமல் அகன்று இந்த பெண் தென்திசைக்கே திலதமாய் அணிகலனாய் இருக்கக்கூடிய திருக்கோளூருக்கு போய் அழகிய கண்கள், சிவந்த வாய், இப்படி திருமேனி அழகு, அந்த எம்பெருமானை கண்டு கண்களிலே நீர் ததும்ப ததும்ப இருக்கும்படிக்கு உள்ளம் உருகி நினைக்கின்றாள். இவளை என்ன சொல்றது? இப்படி அங்கே தன்னுடைய சிற்றிடை நோகும்படிக்கு சென்றும் எம்பெருமானுடைய திவ்ய திருமேனி அவயவய சௌந்தரியத்திலேயே அதை கண்டு கண்டு தன்னுடைய மனச இழந்து உருகி நெக்குருகி நின்று கொண்டிருக்கிறாளே. நினைக்கிறேன் தெய்வங்காள் நெடுங்கணிலமான இனிப்போய் அனைத்துலகுமுடைய அரவிந்த லோச்சனனை தினைத்தனையும் விடாள் அவள் திருக்கோளூருக்கே, சேர் திருக்கோளூருக்கேன்னு நான் என்னவென்று நினைப்பேன்? இந்த இளம்பெண் செய்யற காரியத்தை பார்த்தால் இனிமேல் இந்த அரவிந்தலோச்சனனை விட்டு அவள் நீங்கவே மாட்டாள்.
The system is not only like getting you need to validate.
அவனிருக்கும் திருக்கோளூருக்கே செல்ல முற்பட்டு விட்டாள்.
This is the
இவள் செயலால் தன் குலத்துக்கும் உண்டாகும் பெரும்பழியை நினைக்கவில்லையே என்ன தன் வழி போயினாள் என்னும் சொல்லு, தந்தை தாய் இருக்க தன் வழி போயினாள் என்னும் சொல்லு வந்த பின்னையும் பழிகாப்பரிது என்று நாச்சியார் வாக்குப்படிக்கு இவள் தன் வழியில போகின்றேன்னு சொல்றாளே, தன் வழி போயினாள்னு சொன்னா அந்த பழிச்சொல்ல இனிமேல் நினைக்க முடியுமா?
Yeah.
குலத்துக்கு பெருமை என்ன ஆவறது ஆகிறதுன்னு தாயார் முறையிடும் ஆறாவது திருவாய்மொழியாக இந்த Thiruvaimozhi அமைந்திருக்கின்றது.
Okay, to do that, basically, the of production
ஆக அகன்று ஏற பேசி கட்டழிந்து அகன்று அப்படின்னும், அடுத்ததாக கடைசியா ஏழாவதாக தாய் சொல்ற பாசுரமாக சார்வதே வலித்தமைன்னு.
production, the parameters we are having clearly like what is the
கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரமென்னு கைகூப்பும் தாமரைக்கண் என்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கைதுழாவிருக்கும் செங்கையல்பாய் திருநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே.
partner, before we Okay, I intervene like at least
இப்படி இவ்வளவிலும் இராப்பகல் உறக்கம் இல்லை, கண்ணநீரோ கைகளால் இறைக்கிறபடிக்கு நீர் வந்து கொண்டே இருக்கு. அப்படி சங்குன்னும் சக்கரம் என்னும் கை கூப்பிக் கொண்டு தாமரை கண்ணு சொல்லிக்கொண்டே தாமரை கண்ணனான எம்பெருமான்னு சொல்லிக்கொண்டு தளர்கின்றாள். உன்னை விட்டு நான் எப்படி தரித்திருப்பேன் எம்பெருமானே? கண்களிலிருந்து அருவியாக பெருகும் கண்ணீரை கைகளால இறைக்கின்றாளாம். மீன்கள் விளையாடக்கூடிய நீர்வளம் மிகுந்ததான திருவரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, இவள் விஷயத்திலே என்ன செய்வதாக நீ நினைத்துக் கொண்டிருக்கிறீர்? உன் திருவுள்ள குறிப்புதான் என்ன அப்படின்னு தாயார் சொல்றாளாம். இப்படி மகள் சொல்றதையும் செய்வதையும் தானும் உடன் சொல்லி
No, I'll tell you like I have to code. Let's take it offline.
அடர்ந்த கொடிகள்லாம் சூழ்ந்திருக்கும்படியான திவ்ய தேசம், சோலையா இருக்கக்கூடிய தேசம், அண்டர்கோன் அமரும் சோலை, அப்படிப்பட்ட திருவரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, திருவரங்கநாதனே, இவள் திறத்திலே செய்வது என் என்று கேட்கிறாள்.
Start verify the point to
வட்கிழல் இறையும் மணிவண்ணா என்னும் வானமே நோக்கும் மையாக்கும் உட்குடை அசுரர் உயிரெல்லாம் உண்ட ஒருவனே என்று உள்ளூரும்னு கைகளும் கால்களும் இவளுக்கு பார்த்தா இட்டகால் இட்டபடியே இருக்கு, வைத்த கால் அப்படியே இருக்கு, கை அப்படியே இருக்காம், சிறிது கூட நகரவில்லையாம்.
another part. You are handling to rectify.
கைகள் கால்கள்லாம் அப்படியே இட்டபடியே இருக்கு, அசையாமல் இருக்காள். உடனே எழுந்து இங்கும் அங்கும் உலாவுகின்றாள், மயங்குகின்றாள், கை கூப்புகின்றாள்.
Whoever fixes
என்னுடைய காதலுக்கு நல்ல முடிவில்லையே, நான் என்ன செய்வேன் எம்பெருமானே என்று மூர்ச்சை அடைந்து விடுகின்றாள். கடல்வண்ணா என் நிலைமையை பார் அப்படின்னு சொல்றாள்.
see that
வட்டமான வட்டவாய் நுதி நேமியான்னு சொல்றபடிக்கு வட்டமான அழகிய சக்கரத்தை வலக்கையிலே கொண்டுள்ளவனே வந்திடாய் அப்படின்னு சொல்லி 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 மயங்குகின்றாளாம்.
not break the somebody in the
அதனாலே எம்பெருமானே அரங்கனே, இவள் திறத்திலே நீ செய்திருக்கிறது என்ன? என்ன செய்வதாக நினைத்திருக்கிறாய்? இட்டகால் இட்ட கையளாயிருக்கும் கடல்வண்ணா கடியை காணென்னும் இவள் திறத்தில என் சிந்தித்தாயே திருவரங்கத்தாய் என்று சொல்றது போல இப்படி உயர்வு உயர்வா சொல்லி புகழ்றது போல இகழ்ச்சியா சொல்றாளாம். மேலும் பெரிய திருமொழி திருவிடந்தையிலே திருமங்கையாழ்வார் பாசுரம் திவழும் வெண்மதி போல் அப்படின்னு தொடங்கக்கூடிய பதிகத்துல தாயார் பரகால நாயகி விஷயமாக உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்த எந்தை விரானே என்னும் இந்த இடத்துல ஒப்பிட்டு சொல்றது. சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கைக்கூப்பும் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வந்திக்கும் ஆங்கே மழைக்கண் நீர்மல்க வந்திடா என்னே மயங்கும் அந்திப்போது அவுணனுடல் இடந்தானே அலைகடல் கடைந்த ஆரமுதே சந்தித்து உன் சரண் சார்வதே பலித்த தையலை மையல் செய்தானே. இப்ப சார்வதே வலித்தமைன்னு தானே பார்த்து கொண்டிருக்கோம். அப்படி இந்த பாசுரத்துல சிறிது சிந்தனை செய்கிறாள், திகைத்து போகின்றாள். உடனே மனம் தேத்திக் கொள்கின்றாள், கையை கூப்புறாள். உடனே திருவரங்கனே திருவரங்கனேன்னு சொல்லிக்கொண்டு வணங்குகின்றாள். மழை போல நீரானது கண்கள்ல இருந்து அப்படியே பெருகி கொண்டிருக்கு. வந்திடாய் வரவேண்டும் எம்பெருமானே, வரவேண்டும் வரவேண்டும் சொல்லி மயங்குகின்றாளாம். கடல் கடைந்த ஆரமுதே அமுதமானவனே என்னரங்கத்து இன்னமுது குழலழகர் வாயழகர் கண்ணழகர் அப்படின்னு என்னமுது இன்னமுது அரங்கத்தமுதுன்னு நாச்சியார் வாக்குப்படிக்கு கடல் கடைந்த ஆரமுதே அமரர்க்கு அமுதம் அளித்த அமுதமே உன் திருவடிகளிலே சரணம் அடைவதே நோக்காக சார்வதே பலித்தமை அப்படின்னா உன் திருவடிகளிலே சரணம் அடைவது அப்படிங்கிற நோக்காகவே உன்னிடத்திலே காதல் கொண்டேன், அப்படி காதல் கொள்ளும்படிக்கும் செய்வித்தவனே என்று இப்படி மகளோடு தாயார் பலவிதமாக பேசி புலம்பி என் மகளுக்கு நீ செய்வது செய்யறதுக்கு நினைத்திருப்பது என் அப்படின்னு சொல்றார்.
Are they replying to one or sometimes I will do that. I will ensure that it is not
இப்படி பலவிதமாக எம்பெருமானிடத்துல தன் மகள் காதல் கொண்டிருப்பது கடலினும் பெரிதாக இருக்கு, கடலை காட்டிலும் பெருசா இருக்கு.
the only thing that I would always recommend
எல்லாம் இப்படி கடலினும் பெரிதான காதல் அப்படிங்கிறத கொள்ள வேண்டுமே தவிர அவன் வந்து அங்கீகரிக்க வேண்டும், அதை தவிர தான் முயற்சி செய்து அடைவது அப்படிங்கிறது கூடாது, நினைக்க வேண்டாம், அப்படி கிடையாது. கடலினும் பெரியதாக காதல் கொண்டிருக்காள் அப்படிங்கிறத தான் நினைக்க வேண்டுமே தவிர தன் முயற்சியால் அவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கின்றாள் என்று எண்ணக்கூடாது.
do it.
கழிப்பெரும் காதல், கழிப்பெரும் காதல்னாலத்தான் இந்த மகள் இப்படி செய்கிறாள், இந்த செயல்கள்லாம் அதனாலதான் உண்டானது, தன் முயற்சி அப்படிங்கிறது அல்ல அப்படிங்கிறத கொள்ள வேண்டும்னு தாயார் புலம்பி சொல்றது போல தாயார் பாசுரங்கள் அமைந்திருக்கின்றது.
Go update that
ஆக சகி வெறி விலக்கி ஆசை அறுத்து அறத்தோடு நின்று இந்த மூன்றிலேயும் அனன்யார்கத்துவம்.
Santosh, you make sure that
இப்போ இங்க வாடி மெலிந்து பித்தேறி ஏற பேசி கட்டியெழுந்து சார்வதை வலித்தமை அப்படிங்கிறதுல பார்த்த இந்த ஏழிலேயும் தாயார் பாசுரங்கள் அத்தியவசாயம். எம்பெருமானே சித்தோபாயம், தப்பாத உபாயமாவான். தன் முயற்சியால் பெறுவது என்பது ஏற்புடையது கிடையாது. அவன் உகப்போடு அவனை பற்ற வேண்டும், அவனை கொண்டே அவனை பெறுவது அப்படிங்கிறதை கொள்ள வேண்டும்னு தாயார் சொல்றது போல இந்த 7 பாசுரங்கள் அனுபவித்தது. அடுத்த பகுதியிலே இப்படி கழிப்பெரும் காதல் உடையவள் தன் காதலை எப்படி சொல்றாள் அப்படின்னு தலைவி பாசுரமாக அடுத்த பகுதியிலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா.